அனைவருக்கும் வணக்கம். தீபம் சேனலுக்கு எனது நமஸ்காரங்கள். தென்னாருடைய சிவனே போற்றி. இன்று தீபம் சேனலில் சிவ வடிவங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் பாகம் ஏழு ஸ்ரீ சுகாசனமூர்த்தி பற்றி பார்க்கலாம். சிவபெருமான் சுகாசன நிலையில் சிவ ஆகமங்களின் உண்மைகளையும் விளக்கங்களையும் ஐவகை பந்தபாசங்களின் நிலையையும் அவற்றை நீக்கினால் கிடைக்கும் நன்மைகளையும் சிவ ஆகமங்கள் பற்றிய அனைத்து வினாக்களுக்கும் உமாதேவியாருக்கு விளக்கிய திருக்கோலமாகும். சுகாசனர் வடிவத்தில் இடக்காலை மடக்கி வைத்து வலக்காலை தொங்கவிட்டு சிவபெருமான் அமர்ந்திருக்கிறார். நல்லிருக்கை நாதர் என்ற தூய தமிழ் பெயரும் உள்ளது. வெள்ளிமலையின் மீது கண்களை கூசச் செய்யும் ஒளி கொண்ட நவரத்தினங்களால் அலங்காரம் செய்யப்பட்ட ஆயிரங்கால் மண்டபத்தில் ஜோதிமயமான சிவபெருமான் நடுநாயகனாக வீற்றிருக்க அவரை சுற்றிலும் மும்மூர்த்திகளும் வே தேவகணங்களும் தேவர்களும் முனிவர்களும் அமரர்களும் அவரை வழிபட்டபடி இருப்பார்கள். சிவபெருமானிடம் வேண்டிய வரங்களை கேட்க அவரும் வேண்டும் வரங்களை தந்தபடியே இருப்பார். உமாதேவியார் இறைவனின் தாழ் பணிந்து, எம்பெருமானே, சிவாகமங்களின் உண்மைகளை விளக்கங்களையும் எனக்கு புரியும்படி தாங்கள் கூற வேண்டும் என்று கேட்டார். உடனே சிவபெருமான் சிவாகமங்களின் உண்மைகளை உண்மைகளையும் விளக்கங்களையும் ஐவகை பந்தபாசங்களின் நிலையையும் அவற்றை நீக்கினால் கிடைக்கும் நன்மைகளையும் சிவ ஆகமங்கள் பற்றிய அனைத்து வினாக்களுக்கும் சுகாசன நிலையில் அமர்ந்தபடி விடையளித்தார். சுகாசன நிலையில் சிவ ஆகமங்களை பற்றி விளக்கிய காரணத்தால் இவர் சுகாசனமூர்த்தி என்ற பெயரை பெற்றார். சுகா என்பது மனம் மற்றும் உடலின் மகிழ்ச்சியான நிலையை குறிக்கிறது. ஆசனம் என்பது யோகத்தில் அமரும் ஒரு உடல் நிலையை குறிக்கிறது. மகிழ்ச்சியாக யோகத்தில் அமர்ந்த நிலையில் உமாதேவியாருக்கு இறைவன் உபதேசித்துள்ளார். இவரது கரங்கள் மான்மழு உள்ளது. சுகாசனமூர்த்தி சீர்காழி திருத்தலத்தில் உள்ளார். தஞ்சை கலைக்கூடத்தில் சுகாசனமூர்த்தி உள்ளார். அனைவரும் தரிசனம் செய்து பரிபூர்ண அருள் பெற வேண்டுகின்றேன். இதன் அடுத்த பதிவு பாகம் எட்டு ஸ்ரீ உமேசமூர்த்தி சுவாமி பற்றி காணலாம். நன்றி, வணக்கம்.